கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜாதி கொடுமை ஒழிந்ததா? ஒழியுமா? வழி ஜாதி கொடுமையெல்லாம் ஒழியல. ஒழிஞ்சிருந்தா அந்த மலத்தை எடுத்துன்னு வந்து இந்த டேங்கில் ஒரு கலப்பு கலக்கியிருப்பானுங்களா? கலக்கிருக்க மாட்டானுங்க. இல்லை ஜாதி கொடுமை ஒழிந்து இருந்தாக்கா ஒரு மனுஷன் மாட்டுக்கறி எடுத்துன்னு போனான்னு சொல்கிறதுக்காக அவனை அடிச்சு சா வச்சுட்டு இருப்பானுங்களா? இல்லை. ஜாதி கொடுமை இது சேரி காற்று ஊருக்கு ஆகாதம்மா பாட்டெலாம் எழுதி வச்சுருப்பானுங்க. அப்படிதானே? தண்ணீருக்கும் மண்ணெண்ணெய்க்கும் கல்யாணமா சாமி, இந்த மாதிரி ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னா இருக்குதான்னா நிறைய பேர் ஜாதியை வச்சு வாழ்ந்துனுங்கிறாங்க. இப்போ யாருன்னா ஒருத்தர் சொன்னால் நம்மாளுப்பா அப்படின்னா கொஞ்சம் ஒரு நெருக்கம் ஏற்பட்டுரும். பார்த்த உடனே நீ எந்த ஊருக்காரன், நீ யார், என்ன அப்படின்னு சொன்னோன்னே ஜாதி கொடுமையெல்லாம் தீருதான்னா, ஜாதியில் பெருமையாக வாழ்ந்தாலும் சரி சிறுமையாக வாழ்ந்தாலும் சரி அது கொடுமை தான். இன்னொரு பக்கத்தில் ஜாதி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துது அப்படிலாம் அவரை சொல்லுவாங்க. ஜாதி ஜாதியாக இருக்குது, ஜாதிகளுக்குள் முரண்படுது. வேத காலங்கள்லேருந்து புத்தகம் எழுத ஆரம்பிச்சதுலேருந்து அறிவு சார்ந்த மனிதன் வந்த உடனேவே ஜாதி வந்துச்சு, ஏற்றத்தாழ்வுகள் வந்துச்சு. சிந்திக்க தெரிஞ்சவன் சிந்திக்க தெரியாதவன், முட்டாள் மிலேச்சன், ஒரு மாதிரி கூட்டம் கூட்டமாக மாறிட்டாங்க. இப்போ என்னடான்னா முட்டாளுக்கு போகிறவங்களாம் முட்டாளாக தான் இருப்பான்னு ஒரு முடிவும் பண்ணி முட்டாளாகவே வளர்க்குறதுன்னு வராயிடுச்சு. ஒரு கூட்டத்தை ஒரு அடிமையாகவே வளர்க்குறது, முட்டாளாகவே வளர்க்குறது, முட்டாளாகவே இருக்க செய்கிறது. மற்றவங்கெல்லாம் செஞ்சு அதை கொளிச்சு குறைச்சி அவனை வந்து மட்டமானவனாகவே சொல்லி அவனும் அதை ஒத்துக்க வைக்கிறது. இப்போ இங்கே பிரச்சனை கூட எனக்கு கூட அப்படி தான். நிறைய கம்மண்ணை எழுதி குறைச்சி என்னை குறைச்சி மதிப்பிட்டால் நம்மளே ஒத்துப்போம்ல ஒரு கட்டத்தில், ஆமாம் நம்மளால் முடியாதுன்ட்டு அந்த மாதிரி ஒத்துக்க வைக்கிறது. இந்த மாதிரி கொடுமைகள் எப்பவுமே இருந்து நிற்கும். எந்த ஒரு மனிதன் தனக்குத்தானே விடுதலை அடைஞ்சு, நான் ஒரு மனிதன், கடவுளால் ஒரு உருவானவன், எனக்கு சிந்திக்க தெரியும், நான் இப்படி வாழணும், நான் இப்படி வாழக்கூடாதுன்னு அவனுக்கு அவனே ஒழுக்கத்தை போதிச்சு அவனுக்கு அவனே சரியாக வாழ்ந்தால் ஒழிய என்ன ஆகாது, ஜாதி ஒழியாது. ஜாதி ஒழிக்கிறதுக்கான தலைவர்கள் இல்லை. ஜாதிக்காக ஒரு தலைவர் வந்தால் அவர் யாரே இல்லை, மனிதனுக்கான தலைவர் கிடையாது. நம்ம அரசியல் சாசனத்திலே அப்படி தான் எழுதி வச்சுருக்கிறோம். ஒரு ஜாதியை ஒழுக்கத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் ஆரம்பிக்கக்கூடாது, ஜாதிய கூட்டத்தை வச்சு ஒரு அரசியல் அசையக்கூடாது, ஜாதிய அமைப்புகள் உருவாக கூடாது. ஆனாலும் அரசியல் வரைக்கும் வந்துட்டு பேர் மட்டும் மாற்றி வச்சின்னு ஜாதிய கூட்டமாகவே தலைவர்கள் பெருசாகிலாம் இருக்கிறாங்க.
நீங்கள் இப்போ நிற்கிற எலெக்ஷனில் நிற்கிறவங்க எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா ஜாதியை ஏற்றத்தாழ்வோடு தான் நின்று நிற்பாங்க. இன்றைக்கும் கூட சில இடங்களில் அந்த வா ஒழுங்குமுறையெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு, அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, இல்லை பட்டியலின மக்களுக்குன்னு சொல்லி இடங்கள்லாம் ஒதுக்கீடெல்லாம் செஞ்சு வச்சு இன்றைக்கும் அந்த இடத்துல எலெக்ஷன்லாம் நிற்க வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருப்பாங்க. ஸோ ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லார்கிட்டையும் இருக்கும், அது அவங்க பிரச்சனை. குடிலுக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஜாதியோடலாம் வரக்கூடாது. கேமரா ஆஃப் பண்ணிட்டு அசிங்க அசிங்கமாக திட்டுவேன். ஆமாம், ஜாதி பேரை சொல்லி போயிடலாம். ஜாதியோடு நீங்கள் ஒருத்தரும் எனக்கு வேணாம், மனுஷனா மட்டும்தான் இங்கே என்ன அது வரணும். ஜாதியோடு நீங்கள் வந்தீங்கன்னா என் செருப்பு வெளியே கட்டினீங்களா இல்லையா, மாதிரி ஜாதியை கட்டணும், வெளியே போய் திரும்ப ஜாதி மாட்டின்னு போகலாம். இப்போ ஜாதி மாஸ்க்கு போட்டுன்னு வந்து வெளியே ஹெல்மெட்டு கட்டுற மாதிரி கட்டி வச்சுட்டு வந்து மெல்ல வந்துடணும். நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஜாதி ஹெல்மெட்லாம் போட்டு நீங்கள் வர முடியாது, கூடாது. ஜாதி கொடுமைகள் எப்போதுமே தீராதானா தீரும். நம்மளும் அதிகமாயிட்டோம்னா, ஜாதி இல்லாத மக்கள் நிறைய ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகிடும், ஜாதி கொடுமைகள் தீரும். அதர்வைஸ் ஜாதி தீராது. இதில் வர தமிழ் குடிங்கெல்லாம் சொல்லி இவங்களா ஜாதி பெருமையெல்லாம் பேசலாம், இதெல்லாம் இருக்குதுன்ற மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஜாதி பெருமை பேசும்போது என்ன தான் ஆகும், ஏற்றத்தாழ்வுகள் உருவாக தான் செய்யும். பெரியவன் சின்னவன் சொல்லும்போதே சராசரியாக மனுஷனுக்குள்ளவே திறமைசாலி திறமை இல்லாதவனே மாற்றப்படுவான். வீட்டுக்குள்ளவே ஒரு நாலு குழந்தைங்க இருக்குதுன்னா நாலு குழந்தைங்க வேறு வேறு மாதிரி இருக்கும். படித்த குழந்தை வேறு மாதிரி நடத்தப்படும், படிக்காத குழந்தை ஒரு மாதிரி நடத்தப்படும், வேலை செய்யணும் அது நடக்க தான் செய்யும். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அதில் தேவையில்லாத இந்த ஜாதி வந்து அறிவு இல்லவன் அறிவு இல்லாதவங்களாம் கூட ஜாதியில் போயிட்டா என்ன ஆகிடுவான்? பிறப்பால் ஒருத்தன் பிராமணன் கிடையவே கிடையாது. பிறப்பால் ஒருத்தன் சூத்திரன் அல்லது சத்திரியன் அல்லது வைசியன் கிடையவே கிடையாது. பிறப்பால் அது இல்லவே இல்லை. ஸோ ஜாதி கொடுமை எப்போ தீரும்னா, நான் என்ன புரிஞ்சு நான் ஒரு பிராமணனாக வாழணும், யார் முடிவு பண்ணா? நான் தான். நீங்கள் நாலு வர்ணத்தில் எதுவாக வேணாலும் நீங்கள் விரும்பியிருக்கணும். பிறப்பால் அது இல்லை, பிறப்பால் அது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பஞ்சமர். ஆமாம், சனாதானத்தெல்லாம் கலந்துட்டுவேன். பஞ்சபூத பாவி, அஞ்சு பூதம் என்ன ஆட்சி செய்து உங்கள் வர்ணத்துக்கு நான் சிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. என்னை ரொம்ப கீழே எடுத்து போய் வச்சுருங்கன்ற நான் ஒரு பிடிக்கல் அமிகல் ருபுகள் மாதிரி தான் நானும். போனால் கூட பார்த்தா தெரியும், ஒரு ருபுகள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை பாட்டெலாம் எழுதியிருப்பாங்களே அசைந்தாடும் தேருன்ற மாதிரிலாம், அந்த மாதிரி தான். நீங்கள் ஜாதிக்குள்ளே போய் சிக்கிக்கின்னு கொடுமைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் யாரையும் மட்டமாக ஜாதியை வச்சு பார்க்காதீங்க. அறிவு சார்ந்த மனிதனை மட்டமாக பார்க்கணும். ஒருத்தர் சிந்திக்க தெரியாதவனை எப்படி தான் பார்க்கணும்? மட்டமாக தான் பார்க்கணும். அவன் புத்தகம் ஆறாயிரம் எழுதியிருக்கலாம், பத்தாயிரம் எழுதிருக்கலாம், பாட்டு எழுதிருக்கலாம், அதனாலாம் அவன் அறிவாளியெல்லாம் கிடையாது. அப்படிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. அவர் ஜாதியில் உயர்வாகிறவர்னு இவங்கெல்லாம் பிடிச்சி திரிவானுங்க. ஜாதிக்காரங்களாம் என்ன பண்ணுவானுங்க? ஆமாம், புக்குங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஜாதி பேரோடவே பேர் எழுதி வச்சுக்கிறானுங்க. புக்குக்கு விளக்குறை எழுதணும்லாம்.
ஞான வெட்டியான்னு ஒரு புத்தகம், அதுக்கு திருவள்ளுவர் நாயனார். அவர் எப்போ நாயனார் ஆனார் தெரியல, அவர் பேர் நமக்கு தெரியல. ஞான வெட்டியான் திருவள்ளுவர் நாயனார்னு. வள்ளுவனா திருவள்ளுவனா நாயனாரா வள்ளுவ ஜாதியா அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு இப்போது. இப்படிலாம் இல்லை, ஜாதி கொடுமையை விட்டு வெளியே வேண்ட வேண்டியது நாம தான். அதனால் சுயமாக ஒரு மனிதன் சிந்திச்சு விடுதலை அடையாத வரைக்கும் ஜாதி கொடுமை என்ன ஆகாது, தீராது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அந்த அளவுக்கு நம்மளை நாம தான் என்ன பண்ணோம், உயர்வா. நம்மளை மற்றவங்க மட்டமாக பார்த்தா யார் பிரச்சனை இது? அவங்க பிரச்சனை. கருவாடு சாப்பிடியா? ஆமாம் சாப்பிடுவேன். கறி சாப்பிடியா? ஆமாம் சாப்பிடுவேன். யார் சொல்லணும்? ஆ வெக்கப்பட்ட ஐயா கருவாடா, ஆ டெட் பாடியா சாப்பிடுவேன்? ஐயோ டெட் பாடினா நீங்கள் பேஜர் பண்ண முடியாது. இல்லைங்க டெட் பிரா கூட சாப்பிடுவேன்னும். ஆமாம், ஆ இப்போ டெட் பாடி சாப்பிட்டீங்கன்னா டெட் பிரா சாப்பிடுவேன், டெட் ஜெட்டி சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன என் பிரான்னா ஜெட்டி பண்ணிடலாம், பின்ன என்ன வேணும் டெட் பாடின்றியே அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் அசிங்கப்பட்டீங்கன்னா பட்டுறீங்கன்னா யார் தப்பு அது? இப்போ உங்களை குற்ற உணர்வுல ஆக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். ஜாதி கொடுமை பல விதத்தில், ஜாதி கொடுமை ஒரு விதத்தில் ஒரு நான்சென்ஸ் ஒருத்தன் கவனகர்னு பேர் வச்சு சுற்றிங்கிறான், அவன் புறம்பு சேரி வையின்னு சொல்லிக்கிறான், அவ்வளோதான் அவன். இவ்வளோ தூரம் வந்த பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்த பேர் கூட இல்லை, நானூற்றி சில்லற எபிசோடில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், அவர் முழங்கிக்கிறாரு. ஆமாம், பேரை கூட சொல்ல மாட்டார் அப்பா பேருன்ட்டு. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஜாதி கொடுமை தான். நீங்கள் ஏன் அதெல்லாம் போய் டிஃபர்மேஷன் கேஸ் எல்லாம் அதெல்லாம் கேஸை போட்டுப்பாங்க, சுற்றி பைத்தியம் வளரும், அதுங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியாது. அதெல்லாம் அதுங்க வேலை, நம்மளுக்கு கொடி பிடிக்கிறது அது வேலை, நம்ம வேலை கிடையாது. யாருக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கொடி பிடிச்சி அதுங்களை போய் ஒழிய வாய்க்கிறவன் எதனா பேசுவான். நாம தான் நம்ம மேலே யார் கவனமாக இருக்கணும், நம்ம மேலே யார் கவனமாக இருக்கணும்? ஜாதி கொடுமை எப்பவுமே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது யார்? நீ தான். எந்த ஜாதிலாம் இப்போ வந்துரு, உன்னை தாத்துறதுக்கு ஒருத்தங்கிறான். அம்மா நான் வடமா தெம்மான்னு என்ன கூட சரி, அங்கே ஒருத்தங்கிறான் ஒருத்தன் மேலே உட்காந்துன்னு. என்ன இருந்தாலும் அவருக்கு நாலு வேப்பனை கிடையாது. இந்த சௌபே ரூபேலாம் என்ன நினச்சிக்கிறீங்க? ரூபே ரூபேன்னு ஒரு கார்டு இருக்குது, கிரெடிட் கார்டு எது இல்லை நான் சொல்கிறது. ரெண்டு வேதம் தெரிஞ்சவன் நாலு வேதம் தெரிஞ்சவன் பேர் அதில், புரியுதா? தூபே சௌபே எல்லாம் வடமொழியில் போய் அங்கே பேர் வச்சுக்கிறாங்களே, அதெல்லாம் ரெண்டு வேதம் அறிந்தவர், மூன்று வேதம் அறிந்தவர், நான்கு வேதம் அறிந்தவர்னு இருக்குது. நீ பாட்டுன்னு ஒரு ஜாதியில் அங்கே மட்டும் போனால் மட்டும் அங்கே மட்டும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்காதீங்க. எல்லாத்துலேயும் ஒரு கிளை விட்டு நாங்கள் தான் பெரிய ஆளுன்னுவோம். நம்ம தான் உஷாராக இருக்கணும். நம்ம தள்ள காலில் மண்ணில் பார்க்கணும், வேறு எங்கன்னா வித்தியாசமாக எதனா தெரிந்தடா அப்படின்னு பார்க்க வேண்டியது தான். யாரை பார்த்தாலும் ஜாதி தெரியாது, கருப்பாக இருப்பார், வெள்ளையாக இருப்பார், நமக்கு பிடிச்ச மாதிரி கலராக இருப்பார், பிடிக்காத மாதிரி இருப்பார். இப்படித்தான் அறிவு சார்ந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒருத்தர் ஒருத்தர் வேறுபடுத்திக்க முடியும். சிந்தனை சார்ந்து, நல்ல எண்ணத்தை சார்ந்து, பிறர் நலம் கருதி வாழ்கிற எந்த மனிதனும் பிராமணன் தான். பிறர் நலம் கருதுறவன் பிறப்பால் அவன் எங்கே வேணா இருந்திருக்கலாம், பிறர் நலம் கருதுனா அவன் யார் தான்? பிராமணன் தான். பிறர் நலம் கருதி சண்டைக்கு போனார்னா யார் அவன்?
வியாபாரம் பண்ண என்ன, சூத்திரம் பண்ண என்ன, யார் வேணா எங்கே வேணா எப்படி வேணால் மாறிக்கலாம். ஆமாம், நம்மளாண்ட வந்தால் ஜாதியே இல்லை, டக்குன்னு நீங்கள் மூலியார் எண்ணிக்கலாம். ஆமாம், நான் நீங்களாம் மூலியர்னா நான் என்ன கேட்பேன், உபதேசம் வாங்கிட்டேன்னு கேட்பேன். ஆமாம், ஆமாம் உபதேசம் வாங்கிட்டேன்னா ஓகே நீங்கள் மூலியர் தான் அப்படின்னு. டக்கு நீங்கள் ஒன்று இப்போ தான் செட்டியார் ஆகிட்டேன், என்னடா மூலியாருன்னா செட்டியார்? ஆமாம், நாங்கள் அப்படியே அப்பப்போ நாங்கள் மாறிக்கலாம். ஏன் ஜாதி பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிச்சேன்னா தமாசா இருக்கும். இவர்களுக்கு அர்த்தம் தெரியாமல் சும்மா ஜாதி என்ன பண்ணுகிறாங்க? நல்ல ஜாதி கொடுமை எப்போது இருக்கும், நம்ம தான் சரியாக இருக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.